நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா?
தினம் தினமும் நினப்பு.
Vedanta Premam, Coimbatore's best retirement township starting from sixty-five lakhs.
S V C Aditya movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் கேம் சேஞ்சர் ஜனவரி பத்து முதல்.
மருத்துவம் தான் என்னுடைய கனவு. அதனால் நீட் எழுதியிருந்தேன். நீட்டில் எனக்கு கிடைக்கலன்னும் போது நான் கால்நடை மருத்துவத்தை சூஸ் பண்ணி, விலங்குகள் தான் எங்களை தப்பான ரீதியாக பார்க்காது, மீதி எல்லாருமே எங்களை தப்பான ரீதியாக தான் பார்ப்பாங்க. அதனால தான் அதை சூஸ் பண்ணேன்.
இங்கே என்னென்னலாம் மிஸ் பண்ண போகிறீங்க?
எல்லாரையும் விட்டு போகிறேன். என்னை பார்த்துக்கிட்ட அம்மா அப்பா, என்னை வளர்த்த எங்கள் ஆயாங்க, எங்கள் திருநங்கை மக்கள். இப்போ கூட நான் ஊருக்கு போகிறேன்னாவோ எங்கள் ஆயா தான் எல்லாத்தையும் ட்ராவல் பேக்லேருந்து இப்போ ட்ரெஸ்ஸு, எனக்கு பேகு, அங்கே தேவையான மொத்த பொருளையும் எங்கள் ஆயா தான் வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி அவளை டி நகர் கூட்டு போயிட்டு ஒவ்வொரு பொருளா வாங்கும் போதெல்லாம் நான் என்னுடைய தாய்மையை அடைஞ்சேன். என்னன்னா ஒரு ஒரு சின்ன சின்ன பொருளோ, ஒரு சீப்புல இருந்து, சோப்புல இருந்து, கண்ணாடியில இருந்து, நிவேதாவை காலேஜுக்கு அனுப்புற மாதிரி நான் யோசிக்கல. நிவேதாவை கல்யாணம் பண்ணி தாய் வீட்டு கொடுத்த வருஷம் கொடுத்து அனுப்புற மாதிரி எனக்குள்ள ஒரு ஃபீலிங். ஒரு அம்மாவா இருந்து செய்யறதை விட எனக்கு ஒரு தாய்மையை கொடுத்துருக்கிறா. அந்த தாய்மையை நான் இப்ப அடைஞ்சேன். எனக்குள்ள ஒரு சந்தோஷம். நம்ம படிக்க முடியாதது, நம்ம காலேஜ்ல கால் வைக்க முடியாதது, நம்ம அந்த காலேஜ் கேம்பஸ் கிட்ட கூட போயிருக்க முடியாதது.
எங்களால் என்னதான் தாய்மை அடைய முடியலனாலும் ஒரு தாய் ஸ்தானத்துலேருந்து ஒரு பிள்ளைய கரை சேர்த்து இருக்கிறோம், ஒரு சரியான பாதையில் அந்த பிள்ளைய வழி நடத்தியிருக்கிறோம்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலேருந்து ஒரு திருநங்கை பிள்ளை வந்து இன்னைக்கு இந்தியாவினுடைய முதல் திருநங்கை கால்நடை மருத்துவ மாணவி அப்படின்ற ஒரு வார்த்தையே எங்களுக்குள்ள அவ்வளோ ஒரு பூரிப்பை கொடுக்குது. அந்த அளவுக்கு ஒரு பெருமையாக இருக்குது. இன்னைக்கு இந்த இந்தியாவினுடைய முதல் திருநங்கை கால்நடை மருத்துவ மாணவின்றதுக்கு பின்னாடி எங்களுடைய சட்ட போராட்டங்களும் எங்களுடைய நாங்கள் கடந்து வந்த அந்த கரடு முரடான பாதைகளும் ரொம்ப கஷ்டத்தை கொடுத்திருந்தாலும் இன்னைக்கு மனசுக்கு நிறைவா இருக்கு. உங்க பிள்ளையா இதுக்கப்புறம் நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவீங்க, நாங்கள் இந்த இடத்துல நம்புறோம். இதை தான் நாங்கள் வேண்டி விரும்பி கேட்குறோம். தயவு செஞ்சு எங்க பிள்ளைய உங்க பிள்ளையா நீங்க ஆதரிக்கணுன்றது எங்களுடைய வேண்டுகோள்.
வணக்கம், என் பேர் திருநங்கை நிவேதா. நான் வந்து நீட் எழுதியிருந்தேன். மருத்துவம் தான் என்னுடைய கனவு. அதனால் நீட் எழுதியிருந்தேன். நீட்டில் எனக்கு கிடைக்கலன்னும் போது நான் கால்நடை மருத்துவத்தை சூஸ் பண்ணி அப்ளிகேஷன் போட்டேன். அப்ளிகேஷன் போட்டப்போ எனக்கு வந்து ரேங்க் லிஸ்ட்டில் என் நேமும் வந்திருந்து. அந்த காலேஜை போய் அணுகணும். அங்கே போய் அணுகுனப்போ எங்களது பேர் ரேங்க் லிஸ்ட்டில் போட்டாச்சுமா, மார்க் வைஸ் தான் எடுப்போம்னுவாங்க. அதுக்கு வந்து எங்களை வந்து நீங்கள் ஸ்பெஷல் கேட்டகரியாக கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு சொன்னதுக்கு வந்து அதெல்லாம் எங்களை ரூல்ஸ்லாம் எங்களுக்கு வந்து அந்த மேல் இடத்துலேருந்து ரூல்ஸ்லாம் வரலமா அப்படின்னாங்க. நாங்கள் உடனே கோர்ட்டில் போய் கேஸ் போட்டோம். கோர்ட்டில் கேஸ் போட்டோடனே ஃபஸ்ட்லேயே ஜட்மெண்ட்லேயே எனக்கு கொடுக்கணும்னு வந்துட்டாங்க. அப்பயும் அந்த காலேஜில் ஒத்துக்கல. அப்புறம் அப்பீல் போனோம், கண்டெம்ட் போனோம். அப்பீல் போன பிறகு தான் எனக்கு கிடச்சிது. கிடச்சி ரெஜிஸ்டரை போய் பார்க்க சொன்னாங்க. இந்த டைமுக்கு போய் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாங்க. நாங்கள் ரெஜிஸ்டரை போய் பார்த்தோன்னே அவங்க வந்து உங்களுக்கு லெட்டராக அனுப்புவோம் அப்படின்னாங்க. அதுக்காட்டியும் நாங்கள் மெயிலில் போய் பார்த்தோன்னே எங்களுக்கு இந்த காலேஜ் அப்படின்னு அலாட் பண்ணிட்டாங்க. அலாட் பண்ணோடனே நாங்கள் தேனிக்கு போனோம். தேனிக்கு போய் எனக்கு தேனியில் அலாட்மெண்ட் பண்ணியிருந்தோடனே நாங்கள் தேனிக்கு போய் தேனியில் போய் அட்மிஷன் போட்டு வந்துட்டோம். அங்கே எல்லாருமே நல்லா பார்த்தாங்க. நான் இன்னைக்கு ஈவினிங் தான் தேனி கிளம்பலான்ட்டு இருக்கேன்.
ட்ரீம்ஸ் கம்ஸ் ட்ரூம்பாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து இந்த எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது?
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னுடைய கனவே மருத்துவம் தான். அதனால தான் எனக்கு இப்போ எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதுக்கு மொத்த காரணமும் வந்து என்னை வழி நடத்துனது வந்து அனுஸ்ரீ ஆயான்றவங்க தான் என்னை வழி நடத்தி இவ்வளோ தூரம் கூப்பிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச அட்வொகேட் கையில் கூப்பிட்டு போனாங்க. சஜீவ் குமார் சார்ன்ட்டு அவங்க, ரேஷ்மி மேடம், அவங்க அட்வொகேட் அசோசியேஷனுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கணும். அப்புறம் வந்து நீதிபதி ஐயா அவங்களுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கணும். அவங்களால தான் இன்னைக்கு வந்து திருநங்கை மு இந்தியாவில் முதல் திருநங்கைன்ற போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கால்நடை மருத்துவர் மாணவின்னும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
குறிப்பாக எதுக்காக இந்த மருத்துவத்தை எடு எடுக்கணும்னு ஆசை?
என் சின்ன வயசுலேருந்தே இதுதான் ட்ரீம்.
என்ன காரணம்? ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும்ல.
மருத்துவம் தான் ஆசைப்பட்டேன். மக்களுக்கு உதவி பண்ணலாம் அப்படி இல்லைன்னா எங்கள் திருநங்கை மக்களுக்கு நாங்கள் ஒரு ஒரு கட்டத்துலையுமே நாங்கள் சர்ஜரி அப்படின்னு தான் மருத்துவ ரீதியாக தான் எங்களை நாங்கள் மாற்றிக்க வேண்டியதாக இருக்குது. அது எனக்கு கிடைக்காத போது விலங்குகள் தான் எங்களை தப்பான ரீதியாக பார்க்காது, மீதி எல்லாருமே எங்களை தப்பான ரீதியாக தான் பார்ப்பாங்க. அதனால தான் அதை சூஸ் பண்ணேன்.
ஓகே, இப்போ நம்ம இவ்வளோ பெரிய கனவை நம்ம நிறைவேற்றிருக்கோம். கண்டிப்பாக அதை அடையிறதுக்கு பெரிய கஷ்டம் இருக்கும். என்னென்ன மாதிரி கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சிங்க? ஈஸியாக கிடச்சிருக்காதுல்ல இந்த மருத்துவ படிப்புங்கிறது. அது
அப்ளிகேஷன் போடும்போது எனக்கு வந்து இல்லாத சர்டிஃபிகேட்ஸை நான் வந்து அம்மா அப்பா வீட்டை விட்டு வந்து நான் திருநங்கைக்கு கூட தான் இருக்கேன். அப்படி இருக்கும்போது வந்து எனக்கு சர்டிஃபிகேட்ஸ் அந்த சர்டிஃபிகேட்ஸ் இந்த சர்டிஃபிகேட்ஸ்ன்னு கேட்கும்போது எனக்கு கொஞ்சம் லாங் டைம் கேட்டாங்க அந்த இ சேவை மையத்தில். அதனாலலாம் கொஞ்சம் பிரச்சனையை ஏற்படுத்தேன். சர்டிஃபிகேட்ஸ்லாம் வாங்கியாச்சு. வாங்கி அப்ளிகேஷன் போட்டு பார்க்கலான்னு பார்த்தா இப்போ காலேஜஸ்லேயும் சீட்டு ஒன்று கொடுக்க சொல்லிட்டாங்க. அங்கேயும் போனால் ரெஜிஸ்டரை போய் பாருங்கள்.
எல்லாம் மிஸ் பண்ண போகிறீங்க.
இப்போ வந்து நான் எல்லாரையும் மிஸ் பண்ணுறப்ப எனக்கு ரொம்ப எப்படி இருக்குன்னு என்னால் சொல்ல முடியல.
ம்
எல்லாரையும் விட்டு போகிறேன். என்னை பார்த்துக்கிட்ட அம்மா அப்பா, என்னை வளர்த்த எங்கள் ஆயாங்க, என் திருநங்கை மக்கள், என் தங்கச்சி சகோதரிங்க, அம்மாங்க, மாமிங்கன்ட்டு அப்படி நிறைய பேர் இருக்காங்க எங்கள் சமுதாயத்தில். அவங்களெலாம் விட்டு போகிறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அங்கே போயிட்டு இப்போ ஹாஸ்டல் வேறு. நான் வீட்டில் இருந்தப்பவே ஒரு வேலை செய்ய மாட்டேன். எனக்கு எல்லாமே என் சகோதரிங்க, எனக்கு எங்கள் ஆயாங்க தான் பார்த்துக்கிட்டாங்க. இப்போ கூட நான் ஊருக்கு போகிறேன்னாவோ எங்கள் ஆயா தான் எல்லாத்தையும் ட்ராவல் பேக்லேருந்து இப்போ ட்ரெஸ்ஸு, எனக்கு பேகு, அங்கே தேவையான மொத்த பொருளையும் எங்கள் ஆயா தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது இவங்களெல்லாம் விட்டு போகிறது.
ஒரு சின்ன வயசு, அங்கே போய் காலேஜ் லைஃபு, ஏன்னா ஃபஸ்ட்டு காலேஜ் லைஃப் எல்லாருக்குமே ஒரு ட்ரீமாக இருக்கும். அங்கே எப்படி இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு. அதில் என்னென்னலாம் ஆசைகள் இருக்குது? எப்படியெல்லாம் இருக்கணும்னு நினச்சிருக்கீங்க? இப்படி இப்படிலாம் நான் இருக்கணும்னு நினச்சிருப்பீங்களா? அதெல்லாம் சொல்லுங்கள்.
இப்போ வந்து ஃபஸ்ட் டைம் காலேஜ் போக போகிறேன். அங்கே யார் யார் எப்படி நடத்துவாங்கன்னு எனக்கு அது ஒரு பதட்டம். அப்புறம் வந்து இப்போ புக்ஸ்லாம் நினச்சி ஸ்டடீஸ்லாம் வந்து எப்படி சொல்லி தருவாங்க, நம்மள நல்லா கேர் எடுத்து பார்த்துப்பாங்களான்னு தெரில. அங்கே ஹாஸ்டல்ஸில் வேறு ஃப்ரெண்ட்ஸ்லாம் எப்படின்னு தெரியல. எனக்கு அதெல்லாம் நினச்சி கொஞ்சம் இதுவாக இருக்குது. அப்புறம் என் ட்ரீம் வேறு ட்ரூ ஆக போகுது, அதை நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப பெருமையாக இருக்குது. கனவு மெய்ப்படும் போது அதில் வரக்கூடிய சந்தோஷத்தை சொல்கிறதுக்கு அளவே இல்லைன்னுவாங்க. அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்குது. எங்களால் என்னதான் தாய்மை அடைய முடியலனாலும் ஒரு தாய் ஸ்தானத்துலேருந்து ஒரு பிள்ளைய கரை சேர்த்து இருக்கிறோம், ஒரு சரியான பாதையில் அந்த பிள்ளையை வழி நடத்தியிருக்கிறோம்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலேருந்து ஒரு திருநங்கை பிள்ளை வந்து இன்னைக்கு இந்தியாவினுடைய முதல் திருநங்கை கால்நடை மருத்துவ மாணவி அப்படின்ற ஒரு வார்த்தையே எங்களுக்குள்ள அவ்வளோ ஒரு பூரிப்பை கொடுக்குது. அந்த அளவுக்கு ஒரு பெருமையாக இருக்குது. இன்னைக்கு இந்த இந்தியாவினுடைய முதல் திருநங்கை கால்நடை மருத்துவ மாணவின்றதுக்கு பின்னாடி எங்களுடைய சட்ட போராட்டங்களும் எங்களுடைய நாங்கள் கடந்து வந்த அந்த கரடு முரடான பாதைகளும் ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருந்தாலும் இன்னைக்கு மனசுக்கு நிறைவாக இருக்குது. ஏன்னா நாங்கள் இந்த பாப்பாவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்கள் ஸ்கூலில் அட்மிஷன் போட்டோம். அதுக்கப்புறம் அந்த ஸ்கூலில் மூணு வருஷம் மூணு வருஷமே பொது தேர்வு எழுதி மூணு வருஷம் பொது தேர்வுலையும் அவங்க பாஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த வருஷம் தமிழ்நாட்டிலே ஒரு திருநங்கையாக பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க காலேஜ் படிக்கிறது எதில் சேர்க்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது அவங்களுடைய கனவு வந்து மருத்துவம் தான். அந்த மருத்துவத்துக்காக நீட் தேர்வு எழுதியிருந்தாங்க. என்னதான் இன்னைக்கு இன்னைக்கெல்லாம் கோச்சிங் போய் நீட் தேர்வு எழுதின பிள்ளைங்க கூட அவ்வளோ மதிப்பெண் எடுத்திருப்பாங்களான்னு தெரியாது. பாப்பா வந்து அதில் வந்து நூறு மதிப்பெண் எடுத்திருந்தாங்க. எங்களால் அப்படி இருந்தும் கூட அவங்களுடைய நீட் தேர்வில் சரியான மார்க் அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிடைக்காததால மனிதர்களுக்கு சேவை செய்யக்கூடிய மருத்துவத்தை அவங்களுக்கு அவங்களால தேர்ந்தெடுக்க முடியல. அடுத்து என்னம்மா பண்ண போறேன்னு கேட்டோம். எனக்கு ரொம்ப நாள் ஆசை, வாயில்லா ஜீவன்களான விலங்குகளுக்கு மருத்துவம் பார்க்கறது எனக்கு ரொம்ப நாள் ஆசை, அந்த கனவை உங்களால் நிறைவேற்ற முடியுமான்னு கேட்டாங்க. கண்டிப்பாக முயற்சி பண்ணுவோன்னு இறங்கினோம். சும்மா பேச்சா பேசி இறங்கின ஒரு விஷயம் இன்னைக்கு வந்து இன்னைக்கு நிரூபணம் ஆயிருக்கு அப்படின்னும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா அந்த அப்ளிகேஷன் போட ஆரம்பித்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய போராட்டங்கள், சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் நாங்கள் ஃபேஸ் பண்ணியிருந்தாலும் கூட பரவாயில்ல, இன்னைக்கு சந்தோஷமா இருக்கு. ஒவ்வொரு டாக்குமெண்ட் ரெடி பண்றதுக்குமே எங்களுக்கு டைம் இருக்காது. இதை இன்னைக்கே ரெடி பண்ணி ஆகணும், இங்கே வாங்கணும் கையெழுத்து, அங்கே வாங்கணும் கையெழுத்து அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருந்தது. அதெல்லாம் கடந்து வந்தோம். கடைசியில் ரேங்க் லிஸ்ட்ல அவங்களுடைய பேர் வந்து இருந்தது. இருந்தாலும் கூட அவங்களுக்கு வந்து அட்மிஷனுக்கு கூப்பிடவே இல்லை அவங்க. காரணம் வந்து இல்லை, நாங்கள் எங்களோட கட் ஆஃப் உடைய மார்க் அளவுக்கு இன்னும் நிறைய தேவை மார்க்கு அப்படி இப்படின்னு நிறைய சொன்னாங்க. ஆனால் அவங்களுக்கு நாங்கள் என்ன சொன்னோன்னா, உயர்நீதி சென்னை உயர்நீதிமன்றத்தின் மூலியமா வழங்கின பல தீர்ப்புகளை வந்து நாங்கள் மேற்கோள் காட்டி காமிச்சோம்.
பாருங்க, திருநங்கைங்களை சிறப்பு பிரிவினராக கருதி அவங்களுக்கு ஒரு சீட் வந்து படிக்கணும்னு வர பிள்ளைங்களுக்கு கொடுக்கணுன்ற விஷயம் தீர்ப்பாக கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் பாருங்க, கன்சிடர் பண்ணுங்க. ரெக்வஸ்ட் பண்ணி லெட்டராக கூட எழுதி கொடுத்தோம். ஆனால் அவங்க அதை எதுவுமே எடுத்துக்கவே இல்லை. கடைசியில் அப்பீல் வரைக்கும் எங்களுடைய கேஸ் போய் அப்பீலில் தான் எங்களுக்கு தீர்ப்பு கிடச்சிது. இந்த இடத்துல எங்களுக்கு தீர்ப்பு வழங்கின சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அவர்கள் ஸ்ரீராம் சார் ஐயா அவர்களுக்கு இந்த இடத்துல நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். எங்களுக்காக ஒவ்வொரு முறையுமே திருநங்கை சமூகத்துல படிக்கணுன்ற கனவோட இல்லை வேலைக்கு போகணுன்ற கனவோட எங்களுக்காக வழக்கு தொடர்ந்து போராடக்கூடிய சஜுகுமார் வழக்கறிஞர் ஐயா அவர்களுக்கு இந்த இடத்துல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரேஷ்மி மேடம் அவங்களுக்கும் இந்த இடத்துல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நிவேதா இந்த இடத்துல நிக்கிறதுக்கு ஒரு முழுமையான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய சகோதரி திருநங்கை சகோதரி சாம்பவி தான் இவங்களை வந்து அரவணைச்சு பார்த்துக்கிட்டாங்க, வளர்த்தாங்க, இவங்களுக்கு தேவையான எல்லா விஷயமும் பண்ணாங்க. அவங்க தான் என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டாங்க, இந்த பிள்ளைய வந்து எனக்கு மற்ற எல்லா சக திருநங்கை மாதிரி வளர்க்க எனக்கு விருப்பம் இல்லை, படிக்கணும்னு ஆசைப்படுற பிள்ளைய நீ படிக்க வைப்பியான்னு என்கிட்ட கேட்ட கே அந்த ஒரு வார்த்தை தான் இன்னைக்கு திருநங்கை நிவேதா வந்து ஒரு மருத்துவ மாணவியா உங்க முன்னாடி நிற்கிறா. இந்த இடத்துல அவளுக்கும் நான் இந்த இடத்துல என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாம் சரியாகி அட்மிஷன் கிடச்சி நாங்கள் காலேஜுக்கு போகிற நேரத்துக்கு எங்ககிட்ட ஒரு வருவாய் சான்றிதழ் வந்து எங்ககிட்ட அப்டேட்ல அந்த டேட்ல அப்டேட்ல இல்லை. ஆனால் அப்ளை பண்ணியிருந்தோம், எங்களுக்கு அந்த டைமுக்கு கிடைக்காம இருந்தது. என்னடா பண்ணுறது, லாஸ்ட் டேட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சோம். கடைசியாக இந்த சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் உதயநிதி அண்ணனுடைய பர்சனல் பிஏ இங்கே இருக்கிறாரு, பாலாஜி பெருமாள் சொல்லிட்டு, அவருக்கு அந்த நேரத்துக்கு எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கால் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி பிரச்சனைனா வருவாய் சான்றிதழ் எங்களுக்கு அப்டேட் ஆகாமல் இருக்குது அப்படின்னு சொன்னோம். ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ் தான், உடனடியாக அதை சரி பண்ணி எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தாரு. அவருடைய அந்த சிறு உதவி கூட எங்களுக்கு பெருமளவு எங்களுக்கு உதவியாக இருந்ததுன்றதால இந்த இடத்துல அவருக்கும் நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இன்னொன்று, எங்களுடைய ஒவ்வொரு கடினமான பாதைகள்லையும் நாங்கள் யாருன்னு நிரூபிக்கிறதுக்கு எங்களுக்கு பெருமளவில் உதவியாக இருந்தது ஊடகங்கள் தான். இந்த இடத்துல ஊடக நண்பர்கள் அனைவருக்குமே இங்கே நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இன்னைக்கு இந்தியாவினுடைய முதல் திருநங்கைன்றது எல்லாருக்குமே நான் ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். அரசு பள்ளியோ கல்லூரியோ அது அவமானத்துக்கான சின்னம் அல்ல, அது அடையாளத்துக்கான சின்னம்னு இன்னைக்கு நிரூபணம் ஆயிருக்கு. எல்லாருமே அதை புரிஞ்சுக்கோங்க. ஆஹ் யாராவது எங்க சமூகத்தை சார்ந்த பிள்ளைங்க படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, எங்களை வழிகாட்ட ஆள் இல்லை, எங்களுக்கு எது எப்படி போகணும் என்ன பண்ணணும்னு தெரியல அப்படின்னு நீங்க இருந்தீங்கனாக்கா உங்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். எங்களுக்கு நிவேதா மட்டும் பிள்ளை கிடையாது, எங்களுக்கு பார்க்குற எல்லாருமே தான் எங்களுக்கு பிள்ளை. உங்களுக்கு ஏதாவது புரிதல் இல்லை, எப்படி படிக்கணும் எங்கே போகணும்னு தெரியலனா தயவு செஞ்சு எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க, நாங்கள் இருக்கிறோம். இளநிலை பட்டம் படிக்கக்கூடிய திருநங்கைகளுக்கான அனைத்து கல்வி கட்டணம், விடுதி கட்டணம் எல்லாத்தையுமே அரசே ஏற்கும் சொன்னாங்க. அது மாதிரி பாப்பாக்கு சீட் கிடைச்சோன்னே இன்னைக்கு தமிழக அரசு வந்து சமூக நலத்துறையின் மூலயமா நிவேதாக்குனுடைய அனைத்து கல்வி கட்டணம், விடுதி கட்டணம் ச சார்ந்த எல்லா விஷயங்களுமே அரசே ஏற்று கட்டியிருக்கிறாங்க. இந்த இடத்துல அவங்களுக்கும் நாங்கள் பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்த சமூகத்துக்கிட்ட நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இது நாள் வரைக்கும் எங்க அரவணைப்புல எங்களுடைய பாதுகாப்புல இருந்த எங்க பிள்ளை நிவேதாவை வந்து இன்னைக்கு உங்க பிள்ளையா நாங்க இன்னைக்கு பொது வெளியில வந்து சமூகத்தோடைய ச சமூக மக்களோட மக்களா இன்னைக்கு நாங்க சொசைட்டி இன்க்ளூஷன் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு விஷயமா இன்னைக்கு நாங்க கல்லூரியில சேர்க்கிறோம். ஹாஸ்டல்ல தங்கி படிக்க போறா. அதனால உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய என்கரேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல யாரும் டிஸ்கரேஜ் பண்ற மாதிரி எந்த ஒரு கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. அவளுக்கு மேன்மேலும் உற்சாகப்படுத்துற மாதிரி உங்களுடைய சப்போர்ட்டும் தேவைன்றது நாங்கள் இந்த இடத்துல கேட்டுக்கிறோம். உங்க பிள்ளையா இதுக்கப்புறம் நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவீங்க நாங்கள் இந்த இடத்துல நம்புறோம். இதுதான் நாங்கள் வேண்டி விரும்பி கேட்குறோம். தயவு செஞ்சு எங்க பிள்ளைய உங்க பிள்ளையா நீங்க ஆதரிக்கணுன்றது எங்களுடைய வேண்டுகோள்.
மருத்துவராக படிக்க போயிருக்காங்க, எவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
இந்த அளவுக்கு வருமான்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இருந்தாலும் இந்த அளவுக்கு ரெண்டு பேர் எடுத்துன்னு வந்து வச்சு, சாம்பவி அம்மாவும் அனு அம்மாவும் எடுத்துன்னு வந்து வச்சுருக்காங்க. இந்த அளவுக்கு எங்களுக்கு அதே சந்தோஷமாக இருக்குது. வந்தாலும் போனாலும் யாருக்கிட்ட எங்கள் தெருவு பின் தெருவுலேயும் நாங்கள் நடந்து போனாலும் இந்த மாதிரி பேசின ஆளுங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அந்த ஆளுங்களை பார்த்து நான் இன்றைக்கும் ரொம்ப இது பண்ணியிருக்கேன். இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு இருக்கிறான்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டும் சொல்லிக்கின்னு வந்துன்னு தான் இருக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அந்த இடத்துல.
இப்போ ஓகே, சின்ன வயசுல என்ன சொல்லுவாங்க?
சின்ன வயசில் வந்து என்ன படிக்கணுமான்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, நான் டாக்டர் படிக்கணுமா வேறு ஏதாவது படிக்கணுமா உன் விருப்பம் சொல்லுமான்னு சொல்லும்போது, எனக்கு டாக்டரே படிங்கப்பா, எனக்கு அதுலேயே சந்தோஷம்தான் சொல்லிட்டு அந்த எண்ணம் இருக்கும். முதல்ல அந்த டாக்டருக்கு உண்டான அந்த சீட்டு காசு நம்மளால் எடுத்து வைக்க முடியுமா, இல்லை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும், நம்ம இருக்கிற ரவ இடத்துலயாவது அந்த இடத்த விற்று கூட செய்யணும், அந்த ஆசைக்கு நம்ம நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு தான் என்னோடய ஆசை. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி கடவுள் புண்ணியத்தில் இந்த மாதிரி திருநங்கையாக ஆயிட்டாங்க. அந்த திருநங்கை ஆகி அவங்கக்கிட்ட வந்து இருக்கும்போது நான் சொன்ன அந்த வார்த்தை இன்னைக்கு நிறைவேற்றி வச்சுருக்காங்க. எனக்கு அதில் ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். அவங்க காலில் வீந்து நான் கும்பிடணும்.
ஒரு மருத்துவ மாணவியா இப்போ நம்ம பார்க்க போகிறோம், அடுத்து டாக்டராக பார்க்க போகிறோம். எல்லாமே இந்த ஊர் என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்க மகளுக்கு என்ன சொல்லி அனுப்ப போறீங்க இப்போ காலேஜ்?
எல்லாரும் சொல்கிற வார்த்தை, உங்கள் தங்கச்சியா உங்கள் அக்காவா உங்கள் சகோதரியா இருந்து எல்லாரும் அங்கே கை கொடுத்து நல்லபடியாக எந்த இது பேசாத, என் பொண்ணு என்கிட்ட சந்தோஷமாக அங்கே படித்து முன்னுக்கு வந் வரணும். இந்த இடத்துல உங்களால் நொந்து போகிற அளவுக்கு இருக்கக்கூடாது.
எவ்வளோ பெருமையாக இருக்குப்பா ஒரு கால்நடை மருத்துவர் ஆக போகிறாங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்ல மாதிரியாக படிக்கணும், இதுதான், வேறு ஒன்றும் இல்லை.
என்றைக்குமே ஒரு தகப்பனுக்கு ரொம்ப தூரம் அனுப்பி வைக்க போகிறோம் காலேஜ் படிக்க.
கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ண, படிப்பு முக்கியம் நமக்கு தேவையில்ல. அதனால் நல்ல மாதிரி
சின்ன வயசுலேருந்து இந்த திருநங்கையாக மாறுறப்பெல்லாம் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, பேசியிருப்பாங்க. அதுக்கெல்லாம் இப்போ ஒரு பதிலடி செருப்படி கொடுத்த மாதிரி அந்த விஷயத்த சொல்லுங்க.
அதுதான் வந்து இப்போது ஆமாம் இது ஆயிடுச்சு. நல்ல மாதிரியா இப்போ தான் படிக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் அனுப்பிச்சி விட்றோம் இவ்வளோ தூரம், வேறு ஒன்றும் இல்லை. அவங்களும் நன்றி ரொம்ப.
ம்.
இப்போ உங்களுக்கு எவ்வளோ பெருமையா இருக்கு?
எங்களுக்கும் பெருமை தான் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
ஆ. என்ன சொல்றாங்க ஊர்ல?
நல்ல மாதிரி படிக்கிறாங்க, படிக்கிட்டோம் பரவாயில்ல அப்படின்றாங்க எங்கள் வீட்டாண்டெலாம்.
ம். நீங்க நினைச்சிருக்கீங்களா இது வரைக்கும் இப்படி ஒரு டாக்டர் ஆவாங்கன்ட்டு?
பரவாயில்ல, நான் இல்லை நினைக்கல நாங்கள், ஆனால் படிக்கணும்னு சொல்லியிருந்தாப்புல படிக்க வச்சு
ம். ம். த- தகப்பனா எவ்வளோ சந்தோஷமா இருக்கு?
நான் சந்தோஷமாக தான் இருக்குது.
ஆ நிவேதா வந்து என்கிட்ட படிக்கணும்னு கேட்கும்போது படிமான்னு சொல்லிட்டோம். ஸ்கூல் படிப்பை முடிச்சா. அடுத்தது வந்து இப்போ கல்லூரி படிப்புக்காக போகிறா. ஒரு தாய் ஸ்தானத்தில், ஒரு வீட்டுக்கு மூத்தவங்க ஸ்தானத்தில் நம்ம வளர்த்தது முக்கியம் இல்லை, இதுக்கப்புறம் வளர போகிறதுக்கும் நம்ம தான் கூட உறுதுணையாக இருக்கணுன்றதை வந்து நான் நிறைவேற்றணுன்றது என் ஒரு ஆசை. இந்த மாதிரி எனக்கு வெட்டினரி டாக்டராக தேனி மாவட்டத்தில் சீட்டு கிடச்சிருக்கு. நான் அங்கே போகிறேன்னு சொல்லும் போது என் மனசு என்கிட்ட இல்லை. காரணம், இந்த ஒரு ஒரு அஞ்சாறு வருஷமாக என் கூடயே அவள் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தா. என்னன்னா, ஒரு சின்ன ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தாலும் கணக்கு கணக்காக வச்சு கணக்கு பார்க்கறதுலேருந்து எல்லாம் கூட என் வீட்டில் ஒரு செல்ல புள்ள மாதிரி இருந்துகிட்டே இருந்தா. திடீர்னு அவள் தேனிக்கு போறான்னு என் மனசு எனக்கு கேட்கல. சரி போகட்டும், இதனால தான் நம்ம இவ்வளோ நாள் போராடணும், அவளை பிரிஞ்சு இருக்கிறது மன கஷ்டமா இருந்தாலும் அவள் படித்து வர்றது பெருமை தானே அப்படின்னு சொல்லி நினச்சோம். கடைசியில் அங்கே ஹாஸ்டலில் சேர்க்க வேண்டிய நிலமை. என்ன இருந்தாலும் அவளை திருநங்கைகள் மத்தியில அவ போறதை விட நாலு சமூகத்துல இருக்கிற எல்லா தரப்பு மாணவர்கள் படிக்கிற இடத்துல அவ போனா எந்தவித ஒரு பாகுபாடின்றி அவளை பார்க்கணும்னு என்னென்ன ஒரு அப்பா அம்மாவா இருந்து என்னென்னலாம் வாங்கி கொடுக்கணுமோ அத்தனையும் வாங்கி கொடுத்துருக்குறேன். காரணம், இப்போ அங்கிருந்து ஒரு பணக்கார வசதியான புள்ள வந்திருக்கும், ஒரு நடுத்தரவில் இருக்கிற பிள்ளைங்க வந்திருக்கும். அவங்க மத்தியில நிவேதா ஒண்ணுமே இல்லாம போயிட்டா குழந்தை அங்கே என்ன மனசு கஷ்டப்படுவாளோன்னு நினைச்சு எல்லா பிள்ளைங்களுக்கும் தகுதியா அவளுக்கு என்னென்ன வேணுமோ, அவள் ஹாஸ்டல்ல இருக்கட்டும், அவள் தங்குறதுக்கா இருக்கட்டும், இந்த அஞ்சரை வருஷம் படிப்புக்கும் என்னென்ன வேணுமோ அத்தனையும் செஞ்சு இப்போ நான் வழி அனுப்புறேன். ஏன்னா நான் அவள் என்னை கேட்டதுக்கு நான் சேர்த்தேன், என் பேரை காப்பாத்திட்டா, டுவெல்த்து பாஸ் பண்ணிட்டா. அதில் எத்தனையோ பேக் கமெண்ட் வந்து அதெல்லாம் நான் தூர தூக்கி போட்டுட்டேன். என் மத்தியில இருந்தது படித்தது புள்ள எனக்கு மட்டும் தான் தெரியும், அடுத்தவன் சொல்லி எனக்கு ஒன்றும் ஆகிட போகிறது இல்லை. இப்போ அதே போல் இப்போ வெட்டினரி டாக்டராக அவள் காலேஜுக்கு போகிறா, அவளுக்கு தேவையான எல்லாத்தையுமே செஞ்சுருக்கிறேன். மேலும் அவள் போயிட்டு இந்த அஞ்சரை வருஷம் படிப்பை முடிச்சுட்டு வெளியே வரும்போது நான் பட்ட கஷ்டத்துக்கான ஒரு பலனா அவள் ஒரு கால்நடை மருத்துவராக இருக்கிறது எனக்கு பெருமை. அது காலாமுச்சத்துக்குமே நான் பெருமையாக பேசிட்டே இருக்கலாம். இத்தனை திருநங்கைகள் மத்தியில் வீட்டுக்கு ஒரு திருநங்கை வந்தால் பெக்கிங் அனுப்பதோ பிராஸ்டியூட் அனுப்பதோ நடத்துகிற இந்த சமூகத்தில் இப்படிதான் ஒரு திருநங்கைகள் மேலே வைக்கிற பார்வையாக இருக்கும். அந்த பார்வையை முற்றிலும் மாற்றணும். படிக்க வைக்கிறது மட்டும் இல்லை, அவளுடைய தேவையை பூர்த்தி செய்யணும்ன்ட்டு அவளுக்கு பாட்டியாக இருந்தாலும் அம்மா ஸ்தானத்தில் நான் இருந்து முடிச்சிருக்கேன்.
ஒவ்வொரு பொருளையும் வாங்குறப்பெல்லாம் எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நீங்க அதை நீங்க அனுபவிச்சிருக்கவே மாட்டீங்க. ஒரு காலேஜுக்கு பிள்ளைய அனுப்புறதா இருக்கட்டும், அந்த பேக் வாங்குறதா இருக்கட்டும்.
நான் நான் வந்து ஒரு திருநங்கையா தான் இருந்திருக்கிறேன். நான் ஒரு தாய்மையை அடைஞ்சது கிடையாது. ஆஹ் தாய்மைனா ஒரு அம்மா ஒரு பிள்ளைய வளர்க்கும் போது அந்த ஒரு ஒரு பிள்ளைய ஒரு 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 பருவத்துல ஒண்ணு ஒண்ணு பண்ணுவா. அதுதான் ஒரு தாய்மைக்கான ஒரு அழகு. அந்த தாய்மையை நான் அடைஞ்சது கிடையாது. ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி அவளை டி நகர் கூட்டு போயிட்டு ஒவ்வொரு பொருளா வாங்கும் போதெல்லாம் நான் என்னுடைய தாய்மையை அடைஞ்சேன். என்னன்னா ஒரு ஒரு சின்ன சின்ன பொருளோ, ஒரு சீப்புல இருந்து சோப்புல இருந்து கண்ணாடியில இருந்து நிவேதாவை காலேஜுக்கு அனுப்புற மாதிரி நான் யோசிக்கல. ஏதோ ஒரு கல்யாண வீட்டுக்கு நிவேதாவை கல்யாணம் பண்ணி தாய் வீட்டுக்கு வரிசை கொடுத்து அனுப்புற மாதிரி எனக்குள்ள ஒரு ஃபீலிங். எல்லா பொருளுமே ஒரு அம்மாவா இருந்து செய்யறதை விட எனக்கு ஒரு தாய்மையை கொடுத்துருக்கிறா. அந்த தாய்மையை நான் இப்ப அடைஞ்சேன். எனக்குள்ள ஒரு சந்தோஷம். ஒரு திருநங்கை ஒரு கடை ஏறி ஒரு புக்கு, ஒரு பேனா, ஒரு பென்சில் வாங்கி கொடுக்கும்போது நம்ம படிக்க முடியாதது, நம்ம காலேஜில் கால் வைக்க முடியாதது, நம்ம அந்த காலேஜ் கேம்பஸ் கிட்ட கூட போயிருக்க முடியாதது, எல்லாத்தையுமே நம்ம இடத்துல இருந்து அவளை அனுப்பிச்சு அதை நம்ம அனுபவிக்கிறோம்.
இப்போ ரொம்ப லாங் அனுப்புறீங்க, இவ்வளோ நாள் கூடயே இருந்திருப்பாங்க, நிமிந்து தூங்கி எழுந்திரிச்சா அவங்க முகம் அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். இப்போ மிஸ் பண்ணுறது எவ்வளோ மிஸ் பண்ணுறது?
அது சொல்றதுக்கான வார்த்தை கிடையாது. இன்னுமா என்னவோ ஒரு அவ எதிர ஃபீல் பண்ணக்கூடாதுன்றதுனால ஒரு கல் மாதிரி இருந்துட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து என் கூடயே இருந்து, இங்கே நம்ம வீடு வந்து ஒரு திருநங்கைகள் வீடு மாதிரி இருக்காது. ஏன்னா நாலு ஒரு அஞ்சு பிள்ளைங்க இருக்காங்க நிவேதா வயசுல. லைட்டெல்லாம் ஆஃப்ல இருக்கும். அவங்கவுங்க முகத்துல மொபைல் நோண்டிட்டே இருப்பாங்க. நாங்கள் வரும்போது என்னவோ வார்டன் வரான்னு சொல்லிட்டு டக்குன்னு ஃபோனெல்லாம் வச்சுட்டு படுப்பாருங்க. எந்த நேரமும் ஒரு மழை, இந்த மாதிரி மழை டைமோ வேற எந்த டைம் இருந்தாலும் சிக்னல் விளையாடுறது, ராஜா ராணி விளையாடுறது, ஒரு தீபாவளி ஆனாலும் ஒரு குடும்பத்தோட பட்டாசு வெடிக்கிறது, ஒரு பொங்கல் ஆனாலும் குடும்பத்தோட ஒரு பொங்கல் வைக்கிறது. நாங்கள் திருநங்கைகள் வாழ்க்கையில இந்த வீடு ஒரு டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். எல்லா ஃபெஸ்டிவலுமே அவங்க குடும்பத்துல கொண்டாடுற மாதிரி தான் நான் கொண்டாடிட்டே இருப்பேன். ஏன்னா என்கிட்ட இருக்கும்போது அவங்க குடும்பத்தோட ஞாபகங்கள் வரக்கூடாது, ஐயோ நம்ம ஃபேமிலியை மிஸ் பண்ணிட்டோமேன்னு அவங்க நினைக்கக்கூடாதுன்னு அதெல்லாம் பண்ணிட்டே இருந்தேன். தூங்கி எழுந்த உடனே நிவேதா அப்படியே அட்டண்டன்ஸ் எடுப்பேன். நான் எனக்கு ஒரு பழக்கம், காலையில லேட்டாக எழுந்துட்டா நிவேதா, சசி, நிழல், சரிதா, சௌகஸ்டி அப்படின்னு ஒரு அட்டண்டன்ஸ் எடுப்பேன். அந்த அட்டண்டன்ஸ்ல இன்னைக்கு ஒரு பேரை கூப்பிட முடியாதோ, அது எனக்குள்ள ஒரு மன கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் நான் என்னை கல்லாய்க்கணும். ஏன்னா படி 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 படின்னு டெய்லி சொல்லிட்டு இருப்போம். படிச்சுட்டா திருப்பி அவ காலேஜுக்கு போக போறா.
ஒரு தாயா நீங்கள் ஒரு பிள்ளைக்கு என்ன அட்வைஸ்லாம் பண்ண போறீங்க?
அவளுக்கு அவளை முதல் முதல்ல ஒரு மூணு வருஷம் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு பெக்கிங் போற அளவுக்கு இருந்தா. பெக்கிங்க்கும் போயிட்டா. அந்த மாதிரி சூழ்நிலையில ஸ்கூல் போனா, ஒரு கேர்ள்ஸ் ஸ்கூலுக்கு போனா. அந்த ஸ்கூல் போகும்போது நிறைய அட்வைஸ் பண்ணேன், இப்படி இருக்கணுமா, அப்படி இருக்கணுமா, அப்படி இருக்கணுமா, பசங்க கிண்டல் தான் பண்ணுவாங்க, அதுங்களுக்கு தெரியாது, விழிப்புணர்வு இல்லை அப்படிலாம் சொன்ன. அந்த ஸ்கூல்ல ஒட்டுமொத்த ஸ்கூலுக்குமே ஸ்கூல் பீப்புள் லீடர் ஆனா ஒட்டுமொத்த பிள்ளைங்களும் இவளுக்கு ஓட் பண்ணி செலெக்ஷன் பண்ணி நிக்க வச்சது. அந்த ஸ்கூல்ல அவ படிச்சுட்டு வெளியே வந்த உடனே அதுக்கான பயமெல்லாம் போச்சு. இருந்தாலும் அவளுக்கு ஒரே ஒரு அட்வைஸ் பண்றேன், நம்மளை ஒடுக்க பார்ப்பாங்க, நம்மளை தள்ளி வைக்க பார்ப்பாங்க, நம்ம நம்மளா நடந்துக்கணும். நம்ம திருநங்கைன்ற ஞாபகம் இல்லாம சக மாணவர்கள் கூட மாணாக்கள் கூட நீ நடந்துக்கணும். யார் எது பண்ணாலும் எங்ககிட்ட தெரிவி நாங்க பண்றோம். உன்னை கோபதாபத்தை அங்க காட்டிக்காத. நீ நல்லபடியா போ. எல்லாருக்கிட்டையும் ஒரு சக மாணவியா பழகு இரு. உனக்கு ஒரு கஷ்டம்னு வந்தா ஒரு ஃபோன் பண்ணு. அங்கேயும் என் பொண்ணுங்க இருக்காங்க, அவங்க உன்னை பார்த்துப்பாங்க. எதை நினைச்சு ஃபீல் பண்ணாத.
அன்பா அவங்களுக்கு ஏதாவது புத்தகம் எதுவும் கொடுக்கணும்னா கொடுப்பேன்.
யார் பிடிச்சது?
குமரேசன், மறுபடியும் நீங்க தானா?
Vedanta Premam, Coimbatore's best retirement township starting from sixty-five lakhs.
S V C Aditya movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் கேம் சேஞ்சர் ஜனவரி பத்து முதல்.